movie எல்லாரும் கண்டிப்பா ஃபேமிலியா வந்து படம் நல்லா இருக்கு. ஃபேமிலியா வந்து எல்லாரும் படத்தை பாருங்க. இது வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். இது வந்து குழந்தைங்க அவங்கெல்லாம் பார்க்க வேண்டாம்னு இல்லை, எல்லாருமே இந்த படத்தை வந்து பார்க்கலாம். கிளைமேக்ஸ்ல ட்விஸ்ட் இருக்கும், வந்து மிஸ் பண்ணாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது என்னன்னு கதை தெரியும். கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க, கண்டிப்பா நல்லா ஓடும். அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. நம்ம லைஃப்ல ரியல் லைஃப் நம்ம லைஃப்ல என்ன நடக்குதோ அதுதான் இங்க வந்து காமிச்சிருக்காங்க. நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு என்னென்ன பிரச்சனைகள் சால்வ் பண்ணுமோ அந்த மாதிரி தான் இந்த இது. கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. மியூசிக் நல்லா இருக்கு. இந்த கதையில நடிச்சவங்க எல்லார் கேரக்டரும் சூப்பரா எடுத்து எடுத்து காமிச்சிருக்காங்க. யாருமே டவுன் பண்ணல, இவங்க டவுன் பண்ணி காமிக்கல அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாருமே ஈக்குவலா காமிச்சிருக்காங்க. படம் நல்லா இருக்கு. நூறு நாள் கண்டிப்பா ஓடும். அதை பத்தி ஒண்ணுமே சொல்லல. இது வந்து லைஃப்ல என்ன நடக்குதோ அதுதான் காமிச்சிருக்காங்க. இதுல கட்சி அது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. படம் நல்லா இருக்கு, கண்டிப்பா வந்து பாருங்க.
வேற லெவல்ல இருக்கு. நான் எப்படி வரும்னு எதிர்பார்க்கல. கேர்ள்ஸ்லாம் நல்லா எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கல. நான் வேற லெவல்ல எடுத்திருக்காங்க கேர்ள்ஸ் இல்லாமலே. இந்த மாதிரி கேர்ள்ஸே ஃபர்ஸ்ட் தேவையில்லை. எனக்கு கிரைம் த்ரில்லிங்னாலே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி படம்னா நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அதுவும் எங்க அண்ணன் நடிச்ச படம்னால நான் ஓடி வந்து பார்த்தேன். வேற லெவல்ல எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. ஆ சூப்பர் ஸ்டோரி. ஒரு நாள் நைட்லயே வச்சு எடுத்து முடிச்சிருக்காங்க. வேற லெவல்ல இருக்கு. ஒன் டே நைட் இல்லையே. ம்.
ஆஹ் மனிதர்கள் படம் ஒரு ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில நடக்கிற சம்பவத்தை தான் வந்து படமா எடுத்திருக்காங்க. இந்த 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 கண்டென்ட் வந்து ஒரு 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 ஒருத்தர் லைஃப்லயும் நடந்திருக்கும். ஆனா அது வெளியில சொல்லிக்க முடியாது. ஒரு குடிப்பழக்கத்தால எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் நடுவுல எவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்றத அவ்வளோ அழகா காமிச்சிருக்காரு. நைட்டு நைட் சீன் இருந்தா கூட அவ்வளோ நீட்டா அழகா ஒரு ஒருத்தரோட பேச்சும் சரி, ஆஹ் அவங்கள காமிக்கிறது விதமும் எல்லாமே அவ்வளோ நீட்டா எடுத்திருக்காங்க. சூப்பரா எடுத்திருக்காங்க. ஃபேமிலியோட எல்லாருமே வந்து பார்க்கலாம். அவ்வளவுதான். என்ன சொல்றாங்க, இது எல்லாமே முக்கியமா வந்து குடிப்பழக்கத்தால தான் வர்றது. இந்த குடிப்பழக்கத்தை ஒழிச்சாலுமே எல்லாருமே நல்லா இருப்போம் கண்டிப்பா. ஓகே, பேக்ரவுண்ட் மியூசிக் ரெண்டு சாங்ஸ் ரெண்டு சாங்ஸும் சூப்பரா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு, நல்லா கேட்கற விதமா இருக்கு, அவ்வளோ இதமா காதுக்கு இனிமையா இருக்கு. ஒரு லேடிஸ் கூட இல்லாம ஒரு படம் எடுத்திருக்காங்க, ஒரு கண்டென்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா நிஜமாவே டைரக்டர் வந்து ரொம்ப கிரேட். ஃபேமிலியோட கண்டிப்பா பார்க்கலாம். ஃபேமிலி தான் பார்க்கணும் இந்த படத்தை. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்க ஆம்பளைகள் வந்து வெளியில தான், புரு புருஷன் அண்ணன் தம்பிங்க யாராவது வெளியில போகும்போது அவங்க கரெக்டா நம்ம வீட்டுக்கு வராங்க வரணுமே அப்படின்றது நம்ம ஆண்டவனை வேண்டிக்குவோம். ஆனா வந்து அங்க நடக்கிற நிலைமை எப்படி இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. அதை எடுத்து காமிக்கிறது தான் இந்த கண்டென்ட். சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. டென்னுக்கு எனக்கு தெரிஞ்சு நைன் கொடுப்பேன்.
ஒரு பாயிண்ட் அப்படின்னா கொஞ்சம் அந்த டைலாக் ரொம்ப இல்லை, அங்கங்க கொஞ்சம் மிஸ் ஆச்சு, அவ்வளோதான். எனக்கு அந்த ஒரு ஒரு டைலாகு அந்த ஒரு ஒரு இடத்துல எனக்கு புரியல. ஓ ஓவரால் எல்லாமே நல்லா இருக்கு. அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல மட்டும் என்னவோ ஒரு கொஞ்சம் கிளம்சிங்கா என்னவோ கொஞ்சம் இருந்தது, அவ்வளோதானே தவிர மீதி படம் எல்லாமே அவ்வளோ நீட்டாக சூப்பராக அவ்வளோ அழகாக கதையை வந்து நீட்டாக எடுத்துட்டு போயிருக்காரு டைரக்டர் சார். ஓகே, டீமுக்கு எல்லாருக்கும் ஆல் the best. படம் சூப்பரா இருக்குப்பா, அது சொல்லவே வேண்டாம். அவ்வளோ நீட்டா, அதை தான் சொல்றேனே, நீட்டா அவ்வளோ அழகா எங்கேயுமே வந்து லேக் இல்லாம சூப்பரா எடுத்திருக்காரு. Thank you.
ஆஹ் படம் வந்து நல்லா இருக்கு. இப்பதான் பார்த்துட்டு வந்தேன். ஒரு நியூ டைரக்டர் வந்து அஞ்சு நியூ ஃபேஸை வச்சு பண்ணியிருக்காங்க. ஆஹ் குடிச்சதால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்கிரிப்ட் இருக்கு. இதுல ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இல்லை, பட் அது இல்லைன்ற கோரெல்லாம் இல்லை. படம் நல்லாவே வந்திருக்கு. கண்டிப்பா போய் பாருங்க. அதான் குடிச்சா நம்ம நம்மள சுத்தி இருக்கவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், நமக்குள்ளேயே ஒரு ஃப்ரெண்ட்ஸா போகணும்னா அவங்களுக்குள்ளேயே என்னென்ன வாக்குவாதங்கள் ஏற்படும் அவங்களே அறியாம அப்படின்றத பேஸ் பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் இருக்கு. ம் நல்லா இருக்கு. ஆ பார்க்கலாம். Okay, thank you.
போலாமா? ஆஹ் மனிதர்கள் படம் இப்பதான் பார்த்துட்டு வரேன் நான். அந்த படத்தை ரொம்ப தரமா பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஒரு தடவை வந்து பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி படங்களுக்கு வந்து நம்ம ஆடியன்ஸா கொடுக்குற சப்போர்ட்டு தான் அடுத்தடுத்த படங்களை உருவாக்குறதுக்கு உத்வேகமா இருக்கும். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுமே, நான் டைரக்டர்லேருந்து ஆரம்பித்து கடைசியாக ஒர்க் பண்ண எல்லாருமே ரொம்ப பெஸ்ட் எஃபோர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து தேட்டரில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் படம் பார்த்ததுக்காக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் கண்டிப்பாக. மனிதர்கள் எப்படிப்பட்டவங்க, சூழ்நிலை ஒரு விஷயத்துல தள்ளுனுச்சுன்னா அந்த மனிதர்கள் எந்த மாதிரி யோசிப்பாங்க, எந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறத வச்சு தான், ஒரு சூழ்நிலையை வச்சு தான் உருவாக்கியிருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களால ரிலேட் பண்ண முடியும். ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல மனிதர்கள் எந்த மாதிரி இருக்கிறாங்க, எந்த மாதிரி யோசிக்கிறாங்கங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் தான் இந்த படம். அதனால நீங்க படத்தை பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது உங்களுக்கு அது புரியும். அது ஆமா. ஆஹ் அதாவது என்னன்னா, இப்ப நீங்க ரிலேட் பண்றதுன்னு சொல்றது ரீசனே வந்து அவங்க நடிச்சிருக்காங்கிறத தாண்டி அந்த ரியாக்ஷன், அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இயக்குனருக்கு தான் மொத்தமா சாரும் இந்த விஷயங்களை. ஏன்னா இதை உருவாக்கி அவங்கள்ட்ட இருந்து அந்த வேலையை வாங்கினது ரொம்ப திறம்பட பண்ணியிருக்காரு. கண்டிப்பா போய் பாருங்க, படம் நல்லா இருக்கு, கண்டிப்பா வந்து பாருங்க. நன்றி.